சம்பவங்கள். மத்தவங்க சொல்லாத ஒரு பதினைந்து சம்பவங்களை யார் எழுதுறா? யோவான் எழுதுறாரு. டக்குனு முத விஷயமே கானாவூர் கல்யாண வீட்டுல ஒருத்தரங்க எழுதலை. நானும் தேடி பார்த்தேன், எங்கேயாவது இருக்குமான்னு பார்த்தா என்னது இருக்காது, கானாவூர் கல்யாணம் வேற ஒரு இடத்துலயுமே இருக்காது. நிக்கோதேமுகிட்ட போய் பேசுறாரு, நீ என்ன செய்யணும், ஆமா ஸ்நானம் பண்ணணும்டான்னாரு. அப்ப அந்த விஷயமும் யார் எழுதலை, வேற ஒருத்தரும் எழுதலை. அந்த சமாரியா ஸ்திரீ ஒருத்திட்ட அப்படிதானே ஒரு கிணத்து பக்கத்துல போயிருந்து இந்த விஷயத்தையும் யார் எழுதுறா? அதுபோல பெதஸ்தா குளத்துக்கரையில இருந்தார். அதே போல விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு ஸ்திரீ கல்லெடுத்து எறிய வந்த சம்பவம், அதை யோவான் மட்டும்தான் எழுதுறாரு. லாசரை உயிர்ப்பித்த காரியம் யார் எழுதுறா? யோவான் தான் எழுதுறாரு. அப்ப பாத்தீங்கன்னா சீசர்களின் கால்களை கழுவினார்னு எழுதுனது யாரு? யோவான் தான் எழுதுறாரு. வேற எந்த சுவிசேஷத்திலையும் அது இருக்காது. திபேரியா கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது வலைகளை வலது பக்கமாக போடுங்கள் சொல்லி நூற்றி ஐம்பத்தி மூன்று வகை மீன்களும் கிடைச்சது யோவான் தான் எழுதினார். அப்ப அதுபோல ஏழு சீசர்களுக்கு அதுக்கு அடுத்து உடனடியாக காட்சி கொடுத்தார். ஏழு சீசர்கள்ட்ட நேரம் நின்று பேசினார். பேதுருவை திரும்பவும் அழைத்தார் ஆண்டவர். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எழுதுனது யார் தான்? இந்த யோவான் தான். அப்போ இப்படி ஒருத்தர் எழுதுனதை ஒருத்தர் எழுத